ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் அக்க்ஷய திருதியை அன்று எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன உணவுப் பொருட்களை வாங்கினால் வீட்டில் சுபிக்ஷமும் பண வரவும் இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அக்க்ஷய திருதியை இந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி வருகிறது. அக்க்ஷய திருதியை நாளில் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை வாங்கினால் லட்சுமி தேவி கருணை காட்டுவார் என்று நம்பப்படுகிறது. அக்க்ஷய திருதியை இந்து மதத்தில் மிகவும் புனிதமான நாளாகிறது. இன்றைய நாளில் எந்த வேலை செய்தாலும் எந்த சுபகாரியம் செய்தாலும் அதன் பலன் முடிவில்லாததாக அமைகிறது. அக்க்ஷய திருதியை நாளில் தங்கம், வெள்ளி மட்டுமின்றி மற்ற பொருட்களை வாங்குவதும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அக்க்ஷய திருதியை நாளில் ஒவ்வொருவரும் அவரவர் ராசிக்கேற்ப வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மேஷ ராசியினர் பருப்பு வகைகளை வாங்குவது சிறந்தது. மேலும் இந்த நாளில் பருப்புகளை வாங்குவது அல்லது தானம் செய்வது தன்னம்பிக்கையை மேம்படுத்துகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் அக்க்ஷய திருதியை நாளில் அரிசி மற்றும் சிற்றுண்டி வகைகளை வாங்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் நிதி நிலைமையை மேம்படுத்தலாம். மேலும் லட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அக்க்ஷய திருதியை நாளில் பாசிப்பருப்பு மற்றும் கொத்தமல்லி வாங்க வேண்டும். பாசிப்பருப்பு தானமும் செய்யலாம். கடக ராசிக்காரர்கள் அரிசி, பால் மற்றும் வெள்ளை நிறத்திலான உணவுப் பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் நன்மை அளிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் அக்க்ஷய திருதியை நாளில் பழங்களை வாங்க வேண்டும். இன்றைய நாளில் பழங்களை வாங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. கன்னி ராசியினர் அக்க்ஷய திருதியை நாளில் பாசிப்பருப்பை வாங்க வேண்டும். இதனால் வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் சர்க்கரை, அரிசி வாங்குவது மிகவும் நன்மை அளிக்கும். அக்க்ஷய திருதியை நாளில் இவற்றில் ஏதேனும் ஒன்றை வீட்டிற்கு கொண்டு வந்தால் வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் அக்க்ஷய திருதியை நாளில் வெல்லம் மற்றும் தண்ணீர் வாங்க வேண்டும். இவற்றை வாங்குவதன் மூலம் வேலையில் வெற்றி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் வாழைப்பழம் மற்றும் அரிசி வாங்க வேண்டும். இந்து மத நம்பிக்கைகளின்படி இன்றைய நாளில் இவற்றை வீட்டிற்கு கொண்டு வந்தால் உங்கள் செல்வம் இரட்டிப்பாகும் என்று நம்பப்படுகிறது. மகர ராசிக்காரர்கள் அக்க்ஷய திருதியை நாளில் பருப்பு மற்றும் தயிர் வாங்க வேண்டும். இன்றைய நாளில் இவற்றை வாங்குவதன் மூலம் வேலையில் இருந்த தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்கள் எள் வாங்க வேண்டும். இதனை வீட்டிற்கு கொண்டு வருவதன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். மீன ராசிக்காரர்கள் மஞ்சள் மற்றும் பருப்பு வகைகளை வாங்க வேண்டும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். அக்க்ஷய திருதியை நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பொருட்களை மட்டும் வாங்க வேண்டும் என்று கருதாமல் உங்கள் ராசிக்கேற்ற இந்த பொருட்களையும் வாங்கி பயன்பெறலாம். தங்கம் வாங்க வசதி இல்லாதவர்கள் இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமே நற்பலன்களை பல மடங்கு அடையலாம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.